வணக்கம். சின்னமனூரில் அம்பேத்கர் அவர்களின் 69வது நினைவு நாள் அனுசரிப்பு. தேனி மாவட்டம் சின்னமனூர் ரவுண்டானா பகுதியில் சட்டமேதை புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் 69வது நினைவு நாளை முன்னிட்டு அவரது திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தி வீரவணக்கம் செலுத்தப்பட்டது. இந்நிகழ்வில் தேனி திண்டுக்கல் மண்டல துணைச் செயலாளர் சோ. சு. சுருளி தலைமையில் சின்னமனூர் ஒன்றிய செயலாளர் பச்சையப்பன் முன்னிலையில் முருகேசன், கம்பம் சட்டமன்ற தொகுதி செயலாளர் பேரூர் செயலாளர் விஜி, சின்னமனூர் நகர செயலாளர் இ. ஆதிகேசவன், நகர துணைச் செயலாளர் சண்முகவேல், நகர செயலாளர் இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை ரா. சாம்பழவன், வழக்கறிஞர் மணிகண்டன், நகர துணைச் செயலாளர் ஆனந்த், ஆட்டோ சுரேஷ், இன்பராஜ், விஜய், சிவா, அரவிந்த், சைமன், வெங்கி, குமார், ஜாய்சன், இளையராஜா, சதீஷ், பரணி ஆகியோர் கலந்து கொண்டு வீர வணக்கம் செலுத்தினர். நன்றி.